Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்கும் முடிவை மத்திய அமைச்சரவை எடுத்தவுடன் பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் மத்திய அரசின் முடிவை அவர் கண்டித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதை பார்த்ததும் நாடாளுமன்றத்தில் இதற்கான சட்டத்திருத்த மசோதா கொண்டுவரப்படும் போது நிச்சயமாக அவர் அதை எதிர்த்து பேசுவார் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்டதாக தொல் திருமாவலவன் தெரிவித்துள்ளார். அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த சூழலில் அந்த மசோதா மீது பாமக என்ன கருத்தை தெரிவிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு பலரிடமும் இருந்ததாகவும், ஆனால் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து பேசாத தன் மூலம் அந்த மசோதாவுக்கு மறைமுக ஆதரவு அளித்தது ஏன் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவலவன் கேள்வி எழுப்பியுள்ளார். சமூக நீதியை வலியுறுத்தி அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையிலும் கூட முரண்பாடு உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இடஒதுக்கீடு வழங்கப்படுவதன் அடிப்படை நோக்கம் ஆண்டாண்டு காலமாக சமூக அடிப்படையில் அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த மக்களை கைதூக்கி விடுவதுதான் என அறிக்கையின் முற்பகுதியில் குறிப்பிட்டுள்ள அன்புமணி, அதே அறிக்கையின் இறுதியில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தி அனைத்து சமுதாயத்தினருக்கும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நூறு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளதாகவும் தொல் திருமாவலவன் தெரிவித்துள்ளார். இடஒதுக்கீடு பற்றி அவருக்குள்ள குழப்பத்தையே இது காட்டுவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவலவன் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக அடிப்படையில் ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்தவர்களை கைதூக்கி விடுவதற்குதான் இடஒதுக்கீடு என்னும் போது அந்த ஒடுக்குமுறையை செய்து வரும் முன்னேறிய சாதியினருக்கும் எவ்வாறு அதை வழங்க முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ள தொல் திருமாவலவன், அப்படி முன்னேறிய சாதியினருக்கும் வழங்க வேண்டும் என்பதுதானே பாஜகவின் நிலைப்பாடு, அதற்கும் பாமகவுக்கும் என்ன வேறுபாடு என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனுக்குடன் அறிக்கை விடுவதில் கவனம் செலுத்தும் மருத்துவர் ராமதாஸ் இந்த பிரச்சனையில் பாஜக அரசை கண்டித்து அறிக்கை விடாதது ஏன் என்றும் அன்புமணி விடுத்த அறிக்கையே போதுமென்று மௌனம் காக்கிறாரா என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவலவன் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு இதனால் எந்த சிக்கலும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதுதானே அவருடைய மௌனத்திற்கு காரணம் என்றும் தொல் திருமாவலவன் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே சமூக நீதியின் மீது அக்கறை இருந்திருந்தால் இடஒதுக்கீட்டு கொள்கையை குழி தோண்டி புதைக்கும் பாஜகவின் மோசடியை எதிர்த்து பாமக நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டாமா? அதை செய்யாமல் மோடி அரசின் மோசடிக்கு மறைமுக ஆதரவு அளித்ததன் மூலம் அரசியல் ஆதாயத்துக்காக தான் சமூக நீதி பற்றி பாமக பேசுகிறது என்பது அம்பலமாகியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நாடக அரசியலை பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவலவன் கேட்டுக் கொண்டுள்ளார்.